ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எபிசோட் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக போய்கிட்டு இருக்கு. நம்ம ரேவதி வந்து ராஜராஜன் மயில் கிட்ட சொல்கிறாங்க, நான் போயிட்டு கார்த்தியை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியை போய் பார்க்க போகிறாங்க. கார்த்தியை பார்த்ததுமே ரேவதிக்கே எமோஷ்னல் தாங்க முடியல. கார்த்தியை கட்டிப்பிடிச்சி அழுகுறாங்க. என்னைய சீக்கிரமாக உன் கூடயே கூட்டிகிட்டு போயிடு ராஜா, என்னால் நீ இல்லாமல் வாழவே முடியல. நைட்டு தூங்கினாலும் ஓ முகம்தான் கண்ணுக்குள்ளே வருது, விடிஞ்சாலும் ஓ முகம்தான் கண்ணுக்குள்ளே வருது. இப்படி இருந்தால் நான் எப்படி சந்தோஷமாக இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு கார்த்தி சொல்கிறாங்க, இங்கே பாரு ரேவதி, கூடிய சீக்கிரமே நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்கிற நாள் ரொம்ப தூரத்தில் இல்லை, சீக்கிரமாக ஒரு நீ எதை நினச்சி கவலைப்படாத அப்படிங்கிற மாதிரி ரேவதியை ஆறுதல் படுத்துறாங்க. அப்போ உள்ளேருந்து பத்திரத்தை எடுத்துகிட்டு வந்து ரேவதி கிட்ட கொடுக்குறாங்க. இங்கே பாரு ரேவதி, அந்த செங்கல் சொல்ல வேற எங்கேயுமே போல, இது உங்கள் அம்மா பேரில் தான் இருக்குது. நான் கொடுத்தா எப்படியோ உங்கள் அம்மா வாங்க மாட்டாங்க, அதனால நீ பத்திரமா வச்சுக்கோ, உங்கள் அம்மா கிட்ட கொடுத்துரு அப்படிங்கிற மாதிரி ரேவதி கிட்ட கார்த்தி கொடுக்குறாங்க. நம்ம ரேவதி செம புத்திசாலித்தனமாக யோசிக்கிறாங்க. எப்படிதான் இருந்தாலும் இந்த ஒரிஜினல் பத்திரத்தை அம்மா கிட்ட போய் கொடுத்தா கண்டிப்பாக இதை கிழிச்சு தூக்கி போட்டுருவாங்க, அதனால நம்ம நிறைய ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு போகிறதே நல்லது அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி போயிட்டா அந்த பத்திரத்தை ஜெராக்ஸ் எடுத்துட்டு வீட்டுக்கு போகிறாங்க. அப்போ சந்திரா சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க, என்ன தைரியம் அவளுக்கு, பஞ்சாயத்துல அவங்க ரெண்டு பேரையும் பிரிச்சப்ப கூட இந்த ரேவதி சொல்ற பேச்சை கேட்காம அந்த கார்த்தியை பார்க்க போயிருப்பா, வரட்டும் வீட்டுக்கு அவளுக்கு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சந்திரா வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம ரேவதி அப்படியே கேஷுவலாக வீட்டில் என்ட்ரி கொடுக்குறாங்க. அப்போ சந்திரா வந்து ரேவதி கிட்ட கேட்குறாங்க, எங்க ரேவதி போயிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு ரேவதி வந்து தெனாவட்டா பதில் சொல்றாங்க, நான் என் புருஷனை பார்க்க போயிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, என்ன ரேவதி புருஷன் அது இதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, அதான் பஞ்சாயத்துல காசை வெட்டி போட்டு உங்களோட உறவையே முடிச்சாச்சுல, அப்புறம் எதுக்காக அவனை போய் நீ பாக்குற அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு ரேவதி சொல்றாங்க, என்னோட புருஷனை பாக்குறதுக்காக நான் யார்கிட்டயும் பெர்மிஷன் வாங்கணுன்ற அவசியமே எனக்கு கிடையாது, அது மட்டும் இல்லாம உங்களுக்கு நான் கிஃப்டா ஒரு விஷயம் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி கொடுத்த பத்திரத்தை சாமுண்டீஸ்வரி கிட்ட கொடுக்குறாங்க. சாமுண்டீஸ்வரி அந்த பத்திரத்தை பார்த்துட்டு ரேவதி கிட்ட சொல்றாங்க, என்னடி அவன் கொடுத்த பிச்சையை வாங்கிட்டு வந்து என்கிட்ட கொடுக்குறியா, இதெல்லாம் எனக்கு தேவையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பத்திரத்தை கிழிச்சு தூக்கி போட்டுடுறாங்க. அப்போ சந்திரா வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்றாங்க, சூப்பர்க்கா, நீ இந்த மாதிரி பண்ணுவேன் தான் நான் எதிர்பார்த்தேன், நீ எப்பயுமே இதே மாதிரி நடந்துட்டு இருந்தனா கண்டிப்பா உன்னை யாராலுமே தோக்கடிக்க முடியாது, என் அக்கா இதை விட பல மடங்கு சொத்து சேர்ப்பா, அந்த செங்கல் சொல்லலாம் இவளுக்கு பெரிய விஷயமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்டுட்டு ரேவதி செம்மையா சிரிக்கிறாங்க. அப்போது சந்திரகலா வந்து ரேவதியை பார்த்து சொல்கிறாங்க, என்ன ரேவதி உனக்கு என்ன நக்கலா இருக்கா, எதுக்காக நீ இப்படி சிரிக்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு ரேவதி சொல்கிறாங்க, சித்தி எனக்கு அம்மா இப்படியெல்லாம் பண்ணுவாங்க நல்லாவே தெரியும், அம்மாவோட குணத்தை பற்றி சின்ன குழந்தைக்கு கூட தெரியும், இவங்க கையில் இந்த பத்திரத்தை கொடுத்தா என்ன ஆகும்னு சொல்லிட்டு, அதனால தான் நான் இந்த பத்திரத்தை நிறைய ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்கேன், உங்களுக்கு கோவம் அதிகமாக இருக்குன்னா சொல்லுங்கம்மா, இன்னும் கூட நான் நிறைய பத்திரம் வச்சுருக்கேன், உங்கள் ஆத்திரம் தீர அந்த பத்திரத்தை கிழிச்சி தூர தூக்கி போடுங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம ரேவதி வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கு சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, என்ன ரேவதி அவன் கூட சேர்ந்துட்டு இப்படியெல்லாம் பண்ணுறியா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது அங்கே இருக்கிற எல்லாருமே சிரிக்கிறாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரிக்கு ரொம்பவே அசிங்கமாக போயிடுது. அப்போ ரேவதி சொல்கிறாங்க, அந்த பத்திரம் ஒரிஜினலா என்னன்றதை கூட நீ பார்க்காம கிழிச்சு போறனா அந்த அளவுக்கு உன்னோட புத்தி வந்து மழுகி போயிருக்கு. நீ ஏமா இப்படி இருக்க? கொஞ்சம் கூட எதையுமே நீ யோசிக்க மாட்டியா? கோவம் வந்தா நீ என்ன வேணாலும் செய்வியா? உன்னோட கோவம் தான் உன்கிட்ட இருக்கிற நல்ல குணங்களெல்லாம் அழிச்சுக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி நம்ம ரேவதி சொல்றாங்க. அதுக்கு சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, என்ன ரேவதி கூட இருந்துகிட்டே அவனுக்கு சப்போர்ட்டா நீ பேசிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு ரேவதி சொல்றாங்க, இங்க பாருங்கம்மா, நான் யார் பக்கம் நியாயம் இருக்கோ அதுபடி தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். கார்த்தி என்னம்மா தப்பு பண்ணாரு? அவரு இத்தனை வருஷமா இந்த வீட்டில் இருந்து நம்ம எல்லாத்துக்குமே நல்லது தான் பண்ணியிருக்காரு. அவர் ஏதாவது ஒரு கெடுதல் பண்ணியிருக்காரா? யோசிச்சு சொல்லுங்க பாப்போம் அப்படிங்கிற மாதிரி ரேவதி சொல்ல அதுக்கு சாமுண்டீஸ்வரினால எதுவுமே சொல்ல முடியல. அப்போ ரேவதி சொல்றாங்க, உங்களால் எதுவுமே சொல்ல முடியாதுமா. ஏன்னா ராஜா உங்களோட மானத்தை காப்பாத்தினது மட்டும் இல்லாமல் இப்போ உயிரோட இருக்கிறதுக்கு காரணமும் அவர் தான். அவர் நம்ம குடும்பத்துக்கு செஞ்ச நல்லதெல்லாம் மறந்துட்டு சித்தி பேச்சை கேட்டுட்டு நீங்க ரொம்பவே ஆடிட்டு இருக்கீங்க. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கண்டிப்பா ராஜா எப்படிப்பட்டவன்ற உண்மை உங்களுக்கு தெரிய வரும். அப்போ இந்த பத்திரம் உங்களுக்கு தேவைப்படும். அது வரைக்கும் இந்த பத்திரம் என்கிட்டே பத்திரமா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேவதி வந்து உள்ள போயிடுறாங்க. அப்போ ராஜராஜன் மயில் வந்து சாமுண்டீஸ்வரியை பார்த்து செம்மையா சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி வந்து ராஜராஜன் கிட்ட கேட்குறாங்க, என்ன என்னை பார்த்தா காமெடி பீஸ் மாதிரி இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு ராஜராஜன் சொல்றாங்க, ஆமா சாமுண்டீஸ்வரி, நீ கோவத்துல சின்ன பிள்ளைத்தனமா நடந்துகிட்டு இருக்க, உனக்கு கொஞ்சம் கூட யோசிக்கிற தன்மையே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்ல இதை கேட்ட சந்திரா வந்து சாமுண்டீஸ்வரியை உள்ள கூட்டிட்டு போயிட்டாங்க. நீ வாக்கா உள்ள, இங்க இருந்தா உன்னைய பார்த்து எல்லாருமே சிரிச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரியை உள்ள கூட்டிட்டு போயிடுறாங்க. அப்போ சந்திரா வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்றாங்க, இங்க பாருக்கா, அந்த டிரைவர் பண்றது ரொம்பவே மோசமா இருக்கு, அவனுக்கு ஒரு முடிவு கட்டணும், நீ வந்து பழைய சாமுண்டீஸ்வரியா வா, இப்ப எதுக்காக நீ இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, இல்ல சந்திரா, இனிமேட்டு தான் என்னோட ஆட்டம் ஆரம்பமாக போகுது, என்கிட்ட மோத ஆரம்பிச்சிட்டான்ல, இதுக்கப்புறம் பாரு, இவ்வளோ நாளா நம்ம வீட்டு மாப்பிள்ளைன்னு சொல்லிட்டு தான் அவனுக்கு நான் மரியாதையை கொடுத்துட்டு இருந்தேன், அதான் இப்போ ஒட்டும் இல்லை உரமும் இல்லைன்னு ஆயிடுச்சுல, இதுக்கப்புறம் அவனுக்கு ஒரு துளி மரியாதை கூட கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு செம கோவத்தோட சொல்றாங்க. அப்போ சந்திரா வந்து மனசுல நினைக்கிறாங்க, இதுதான்க்கா எனக்கு வேணும், இந்த பழி வாங்குற குணம் உனக்குள்ள இருக்கிற வரைக்கும் தான் அந்த கார்த்தி பையனை நம்ம ஏதாவது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரா ஒரு பக்கம் வில்லத்தனமா பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம மயில் ராஜராஜன் இதெல்லாம் கேட்டுடுறாங்க. என்ன மாமா, இந்த சின்னத்தை இருக்கிற வரைக்கும் நம்ம அத்தை திருந்தவே மாட்டாங்க போலயே, சின்னத்தைக்கு ஏதாவது ஒரு வேலை பண்ணுவோமா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கும்போது ரேவதி வராங்க. மாமா நீங்க சொல்றது கரெக்டு தான், சித்தி பண்ற ஒரு ஒரு விஷயத்தினால தான் அம்மாவுக்கு வந்து கார்த்தி மேல இருக்கிற கோபம் அதிகமாயிட்டே போகுது, அதனால 2 நாள் அவங்களுக்கு ரெஸ்ட் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி வந்து ஒரு பிளானை சொல்றாங்க. அப்போ அந்த பிளானை கேட்டுட்டு மயில் வந்து ரேவதி கிட்ட சொல்றாங்க, சூப்பர் ரேவதி, இதை விட அந்த சின்னத்தைய பழி வாங்குறதுக்கு வேற வழியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே பால் ஊத்துறாங்க. அதுல வந்து சந்திரகலாவுக்கு மட்டும் பேதி மாத்திரையை கலந்து வச்சிடுறாங்க. அப்போ ரேவதி சொல்றாங்க, மாமா இதை மட்டும் எப்படியாவது சித்தி குடிச்சிட்டாங்க அவ்வளவு தான், சித்தி 2 நாளைக்கு ரொம்பவே டயர்ட் ஆயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல இதை கேட்ட மயில் வந்து ரேவதி கிட்ட சொல்றாங்க, சூப்பர் ரேவதி, நீ இப்படியெல்லாம் யோசிப்பியா அப்படிங்கிற மாதிரி மயில் வந்து ரேவதி கிட்ட சொல்றாங்க. நல்ல வேளை ரேவதி, நீ அந்த பத்திரத்தை நிறைய ஜெராக்ஸ் எடுத்துட்டு வந்துட்டு இருந்த, இல்லைன்னு வச்சுக்கோ உண்மையான பத்திரத்தை மட்டும் கொடுத்திருந்த உங்கள் அம்மா அந்த பத்திரத்தை கிழிச்சு தூர தூக்கி போட்டிருப்பாங்க, அப்புறம் கார்த்தி பட்ட கஷ்டம்லாம் வீணாக போயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு ரேவதி சொல்கிறாங்க, எனக்கு தான் தெரியுமே மாமா அம்மாவை பற்றி, அதனால தான் நான் வந்து இப்படியெல்லாம் ஒரு ஐடியா பண்ண அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் ரோகிணி சொல்கிறாங்க, சீக்கிரமாக போயிட்டு சித்திக்கு இந்த பாலை எப்படியாவது கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி கொடுக்குறாங்க. அப்போ எல்லாருக்குமே பால் கொடுத்துட்ருக்காங்க. அப்போது சந்திரகலா மட்டும் எனக்கு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அப்போது மயன் சொல்கிறாங்க, என்ன அத்தை இப்படி சொல்கிறீங்க, உங்களுக்காக நாங்கள் ஆசை ஆசையாக பால் ஊற்றி கொண்டு வந்திருக்கோம், குடிக்கலனா எப்படி அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது எல்லாருமே ஃபோர்ஸ் பண்ணுறாங்க, என்ன சந்திரா குடி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது சந்திராவும் அந்த பேதி மாத்திரை கலந்த பாலை எடுத்து குடிச்சிடுறாங்க. மயில் வந்து சந்திரகலா பாலை குடிக்கிறத பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்பாடா நம்ம பிளான் வந்து சக்ஸஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போது நம்ம மயில் வந்து சந்திரா கிட்ட சொல்கிறாங்க, அத்தை நீங்கள் ரொம்ப ஓடி ஓடி உழைச்சிக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு 2 நாள் கண்டிப்பாக ரெஸ்ட் தேவைப்படும் நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அப்போது சந்திராவுக்கு வந்து வயிறு வந்து கடமுடான்னு பண்ணுது. அதனால நம்ம சந்திரா வந்து சொல்கிறாங்க, ஆமாம் ஆமாம் எனக்கு 2 நாள் ரெஸ்ட் தேவைப்படும் தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாத்ரூம்க்குமா வீடுக்குமா அலைஞ்சிக்கிட்டே இருக்காங்க. இதை பார்த்துட்டு மயில், ரேவதி, ராஜராஜன் எல்லாருமே பயங்கரமாக சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போது நம்ம சந்திரா வந்து அவங்க சிரிக்கிறத பார்த்து புரிஞ்சுக்கிறாங்க, ஓஹோ இதனால தான் இவங்கெல்லாம் சேர்ந்து இந்த பாலை குடிக்க சொல்லி வம்பு பண்ணாங்களா நம்மள அப்படின்னு சொல்லிட்டு சந்திரா செம்ம கோபத்தோட பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ ரேவதி வந்து மனசில் நினைக்கிறாங்க, சித்தி இது எங்களோட ஆரம்பம்தான், இனிமேட்டு போக போக நாங்கள் யாருன்றதை நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. என் புருஷனையும் என்னையும் பிரிச்சிங்கள உங்களை நான் சும்மாவே விட மாட்டேன். என் புருஷனையா பழி வாங்கணும்னு துடிச்சிட்டு இருக்கீங்க, அதுக்கு நான் இருக்கிற வரைக்கும் எதுவுமே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேவதி வந்து பயங்கரமாக வில்லத்தனமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ரேவதி இப்படி போல்டாக இருந்தால் தான் சூப்பராக இருக்கும். எப்போ பாரு அழுதுகிட்டு கார்த்தியவே நினச்சிக்கிட்டு இருக்கனால எதுவுமே மாற போகிறது கிடையாது. நம்ம ரேவதி வந்து எப்படியாவது சந்திரகலாவோட உண்மையான ரூபத்தை நம்ம சமுச்சரிக்கு புரிய வைக்கணும். அப்போ தான் எபிசோட் வந்து வேறு லெவலில் போகும். நாமளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.